தமிழில் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாந்த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிங் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சேதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைத்து சாய் டிவியின் நேயர்களாகிய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிட்ட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை ஆரம்பிக்கின்றேன். ஸ்ரீமத் பகவத்கீதா நான்காம் அத்தியாயம் பத்தாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச வீதராகபயக்ரோதாஹ மன்மயா மாமுபாஸ்ரிதாஹ பகவோ ஞானதபசா பூதா மத்பாவமாகதாஹ. பகவான் krishna கடந்த நான்கு ஸ்லோகங்களாக அவதாரத்தினுடைய நோக்கம் மற்றும் மகிமை, அதனுடைய பிரயோஜனம் ஆகிய இவ்வளவு விஷயங்களையும் நான்கு ஸ்லோகங்களில் சொல்லி முடித்திருக்கிறார். அந்த கடைசி ஸ்லோகத்தில் பிரயோஜனத்தை சொல்ல வரும் பொழுது அனைத்து உயிரினங்களுடைய பிறப்பும் அவதாரம் என்று அவதார புருஷர்கள் என்று சொல்றோம் இல்லையா, அந்த அவதார புருஷர்களினுடைய பிறப்பிற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னார்.
அவர்களும் கர்ப்பப்பையில் தான் பிறக்கிறார்கள் அப்படின்னா அங்குதான் விஷயத்தை சொல்லும்போது மாயா என்கின்ற ஒரு தத்துவத்தை தன்னுடைய கையில் கொண்டு சுவாம அதிஷ்டாய, அந்த மாயையை வந்து தன்னோட கண்ட்ரோலில் வச்சுண்டு நான் பிறக்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்கிறார். இந்த மாயா என்கின்ற இந்த தத்துவமானது இன்னும் அதிகமாக விளக்கப்பட போக இருக்கிறது. அதனால் இப்போ நம்ம வந்து அந்த மாயா அப்படிங்கிறத ஒரு சஸ்பென்ஸாக வச்சுடுவோம். நம்ம சஸ்பென்ஸ் அக்கவுண்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி வச்சுக்கிடுவோம். புனர்ஜென்ம ந ஏதி மாம் ஏதி, இரண்டு விதமான பிரயோஜனங்களை சொல்கிறார். அடுத்த பிறவியை அவன் அடைவதில்லை. நான் ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, மறுபிறவியினுடைய கொள்கைகளை சனாதன தர்மம் வலியுறுத்துகிறது. இந்த மறுபிறவிங்கிற கான்செப்டே வந்து மிகவும் அழகாக சொல்லப்பட்டிருப்பது நம்முடைய சனாதன தர்மத்தில் தான். ஒரு விஷயத்தை வந்து ஆராய வேண்டும் அப்படின்னா அதனுடைய அடி ஆழத்துக்கும் சென்று ஆராய்வது அப்படிங்கிறது நம்முடைய சனாதன தர்மத்தில் தான் இருக்கின்றது. தெக்த்வா தேகம் புனர்ஜென்ம ந ஏதி, இந்த தேகத்தை விட்டுவிட்டு மீண்டும் அடுத்த பிறவியை அடைவதில்லை. பிறவியை ஏன் ஒரு பாரமாக நினைக்க வேண்டும் அப்படின்னா, பிறவி பாரம் அல்ல, பிறவியினுடைய அனுபவங்கள் வந்து கர்மத்தினால் கட்டப்பட்டவைகள், கர்மத்தினால் நெய்யப்படுபவைகள். அப்போ இந்த கர்மம் அப்படின்னு சொன்னாலே அது பாப்பம் புண்ணியம் இந்த இரண்டுக்குள்ள மாட்டின்ட்டு தான் வந்து முழிக்க வேண்டியதாக இருக்கும். எவ்வளவுதான் புண்ணியம் பண்ணினாலும் அங்கே கொஞ்சோண்டு பாப்பம் ஏதாவது வேலை செய்யும். எவ்வளவு பெரிய நல்ல காரியம் பண்ணினாலும் அங்கே ஒரு சின்ன ஒரு சங்கடம் இருக்கத்தான் செய்யும். இது வந்து உலகத்தினுடைய நியத்தி. அதனால தான் பிறவா நிலை வேண்டும் அப்படின்னு நம்ம பெரியவர்கள்லாம் சொன்னார்கள். அதாவது உலகத்தின் மீது வெறுப்பல்ல, மற்ற உயிரினங்களின் மீதும் வெறுப்பல்ல, தன்னிடத்திலும் வெறுப்பல்ல. அடுத்த நிலை, அதாவது பக்குவ நிலையில் காணும் பொழுது இந்த அவஸ்தை தேவையில்லை அப்படின்னு சொல்லி நிறைநிலையை அடைய வேண்டும், அதுவே நோக்கம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சாஸ்திரத்தினுடைய குறிக்கோள். அதைத்தான் சொல்லுகிறார்கள், மறுபிறவி வேண்டாம், மறுபிறவி வேண்டாம்னு. சாதாரணமாக இருக்கிறவர்களுக்கு வந்து ஏன் பிறவி வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள்னு கொஞ்சம் அதிருப்தியாக இருக்கும். ஏன்னா வாழணும் அப்படின்னு தான் அத்தனை பேரும் நினைக்கிறோம். நம்ம நமக்கு ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடாயினும் ஆசை அருமின்னு சொல்லும் பொழுது அத்தனைக்கும் ஆசைப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் மனதனுடைய ஒரு இயல்பு. அது சங்கல்பம் எவ்வளவு எவ்வளவு மனதில் வைக்கப்படுகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த மனசுக்கு வந்து வேண்டியதெல்லாம் கிடைக்கும்.
மேற்கத்திய நாடுகளில் வந்து தன்னுடைய ஆசையை வந்து தூங்கும் போதும் கூட சங்கல்பமாக வச்சுட்டு நம்ம தூங்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும், தூக்கத்தில் அந்த மனதினுடைய அமானுஷ்யமான நமக்கு அப்பாற்பட்ட அந்த சக்தியானது தூக்கத்தில் அந்த சூழ்நிலையை நமக்கு உருவாக்கி தருகிறது. தூங்கும்போது அந்த இறை சக்தியானது நமக்கு நல்ல உலகத்தை தருகின்றது. விழித்த நிலையில் நமக்கு வேண்டியது அத்தனையும் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லுகிறார்கள். ஆனால் நம்முடைய பெரியவர்கள் அதையும் தாண்டி தூக்கம், கனவு, விழிப்பு அத்தனையும் ஆராய்ச்சி பண்ணி அதற்கும் அப்பாற்பட்ட ஆனால் அனைத்திற்கும் ஆதாரமான ஒரு வஸ்துவை கண்டுபிடித்து அதை அறிந்து கொண்டால் உனக்கு அத்துணை பிரச்சனைகளும் தீரும்னு சொன்னார்கள். இந்த பத்தாவது ஸ்லோகத்தில் ஒரு விஷயத்தை வந்து பகவான் சொல்லுகிறார். அதாவது என்னுடைய பிறப்பினுடைய ரகசியத்தையும் அதே போன்று என்னுடைய கர்மத்தினுடைய சூக்ஷ்மத்தையும் புரிந்து கொண்டவர்கள் பிறவி தலையை அறுத்து அவர் பிறவா நிலையை அடைந்து என்னை வந்தடைகிறார்னு சொல்றார். அப்போ இது வந்து இதுவரைக்கும் ஏதாவது நிகழ்ந்து இருக்கிறதா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருமா இல்லையோ? அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்காக இவர் இந்த ஸ்லோகத்தை சொல்றார். இதற்கு முன்பே பல்வேறு மக்கள் இந்த வழிமுறையில் என்னை வந்து அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அப்போ இந்த இடத்துல வந்து ஆத்ம ஞானம் அப்படிங்கிறத பத்தி பேசுகிறாரா அப்படின்னு பார்க்கணும். ஞான தபசா அப்படிங்கிற வார்த்தை என்ன அர்த்தத்தை கொடுக்கிறதுன்னா, ஞானம் என்பது இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. அதாவது உலகியல் அறிவு, ஆன்மீக அறிவு. இதை வந்து எங்க பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவது அத்தியாயத்தில் நம்மால் பார்க்கப்பட்டது. விஷய ஞானம் என்பது உலகியல் அறிவு. உலகியல் அறிவு என்று சொன்னாலே பிரபஞ்சம் என்று கூறப்படுகின்ற இந்த பாஞ்ச பௌத்திகமான உலகத்தை பற்றின அறிவு. இந்த பிரபஞ்சத்தினுடைய அறிவு நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நம்முடைய இந்த ஐந்து இந்திரியங்கள் மூலமாகவும் மனதின் மூலமாகவும் புத்தியின் மூலமாகவும் நிச்சயிக்கப்பட்டு அவைகள் என்ன அறிவை கொடுக்கின்றனவோ அந்த அறிவுக்கு பெயர் உலகியல் அறிவு. கண்ணால் காண்பது, காதால் கேட்பது, மூக்கினால் நுகர்வது, நாவினால் சுவைப்பது, தோளினால் உணர்வது, இந்த ஐந்து விதமான விஷயங்களை மனதானது உள்ளிழுத்து அந்த மனதில் வெறுப்பு வெறுப்பு என்கின்ற சமாச்சாரங்கள் தோன்றி சிலது பிடிக்கும், சிலது பிடிக்காது. அப்போ இந்த உலகத்தை நான் பார்ப்பது எப்படி பார்க்கிறேன்னு பார்த்தா என்னுடைய விருப்பு வெறுப்பு என்கின்ற கண்ணாடியை போட்டுண்டு நான் பார்க்கிறேன்.
அப்போ என்னுடைய உலகியல் அறிவு என்பது என்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ற, எனக்கு எதெல்லாம் பிடிக்கிறதோ அதெல்லாம் நான் போய் ஆழ்ந்து ஆராய்ச்சி பண்ணி அதை ரொம்ப அப்படியே அதனுடைய அடி ஆழம் வரைக்கும் போய், ஓ இதுதான் இந்த சமாச்சாரம்னு சொல்லி நான் அதை புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணுவேன். ஆனால் வந்து வெறுப்பாக இருக்கக்கூடிய விஷயத்தை பார்த்து நம்ம முயற்சி பண்ணுவோமா அப்படின்னா அதை விட்டு ஒதுங்கி தான் இருப்போம். அப்போ நம்மிடம் இருக்கின்ற உலகியல் அறிவு என்பது முழுமையான அறிவு அல்ல. அதனால தான் இரண்டாவது அத்தியாயத்தில் வந்து உலகியல் அறிவு என்பது முழுமையாக கொடுக்கப்படுகிறது. உலகம் என்றால் என்ன, அது எங்கிருந்து தோன்றியது, எப்படி தோன்றுகிறது, அதற்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், அந்த சம்பந்தம் எதனால் ஏற்படுகிறது, அந்த சம்பந்தம் கர்மத்தினால் ஏற்படுகிறது. அப்பொழுது கர்மம் என்றால் என்ன, கர்மத்தினால் எனக்கு என்ன கிடைக்கும், இந்த உலகத்தில் என்ன இருக்கிறது, என்னால் அவைகள் கொடுப்பவைகளை எவ்வளவு ஏற்றுக்கொள்ள முடியும், இவ்வளவு விஷயங்களும் உலகியல் அறிவு என்கின்ற அந்த ஒரு தலைப்பில் கொடுக்கப்படுகிறது. சரி, ஆன்மீக அறிவு என்றால் என்ன? ஆன்மீக அறிவு என்பது இரண்டு பாகங்களாக பிரிக்கப்படுகிறது. அதாவது முதல்ல ஒட்டுமொத்தமாக அறிவை வந்து நம்ம இரண்டா பிரிக்கிறோம், உலகியல் அறிவு, ஆன்மீக அறிவு அப்படின்னு சொல்லி. இந்த ஆன்மீக அறிவிலும் கூட இரண்டு டிவிஷன் வந்துடுது. அது என்ன அப்படின்னு கேட்டால், தன்னை பற்றிய அறிவு, அதற்கு பெயர் ஆத்ம வித்யா அல்லது ஆத்ம ஞானம் அப்படின்னு சொல்கிறோம். தன்னை தவிர மற்றும் இருக்கக்கூடிய அத்துணை பொருள்களை பற்றியும் விஷயங்களை பற்றியும் உண்டான அறிவு. அது என்ன அறிவு அப்படின்னா பிரம்ம ஞானம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பிரம்ம ஞானம் அப்படின்னா இந்த இடத்துல ஈஸ்வரனை பற்றிய அறிவு, தன்னை பற்றிய அறிவு, பிறகு ஈஸ்வரனை பற்றிய அறிவு. ஈஸ்வரன் தான் இந்த உலகத்திற்கு கர்த்தாவாக காரண வஸ்துவாக இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது அந்த ஈஸ்வரனை பற்றி தெரிந்து கொள்ளுவது, ஈஸ்வரனை எப்படி தெரிந்து கொள்ளுவது அப்படின்னா அதில் மூன்று படித்தரங்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி ஏழாவது அத்தியாயத்திலிருந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த உலகத்தை வந்து உற்பத்தி செய்துவிட்டு அவர் வைகுண்டத்திலும் கைலாசத்திலும் அமர்ந்திருக்கின்றார். சாத்தத்தில் வந்து உலகத்தினுடைய அண்ட சராச்சரத்தினுடைய நாயக்கியான அகிலாண்டேஸ்வரி ஸ்ரீபுரம் என்கின்ற நகரத்தில் வீற்றிருக்கின்றாள் அப்படின்னு சொல்லி நாம் புரிந்து கொள்ளுகிறோம். இது முதல் நிலை. இரண்டாவது நிலை, சர்வேஸ்வரன் ஆகிய ஈஸ்வரனே இந்த உலகமாக மாறி அமைந்திருக்கின்றார். எப்படி வந்து பாலை உர ஊத்தினா அப்படியே தயிரா மாறி நிற்கிறதோ அப்படி ஈஸ்வரன் இந்த உலகமாக மாறி நிற்கின்றார் அப்படின்னு சொல்லி புரிந்து கொள்வது இது இரண்டாம் படி. மூன்றாவது என்ன படி அப்படின்னா, ஈஸ்வரன் உலகமாக மாறியிருந்தாலும் அவர் நிர்குணமாக இருக்கின்றார், அரூபமாகவே இருக்கின்றார். அதாவது எப்படி வந்து பானை வந்து மண்ணினால் செய்யப்பட்டாலும் மண் என்பது பானை என்கின்ற வடிவத்தில் அடைபடுவதில்லையோ, அப்படி இந்த உலகத்திற்கு காரண வஸ்துவாக இருந்து கொண்டு ஆனாலும் தன்னளவில் எந்த ஒரு மாற்றத்தையும் கொள்ளாமல் இருக்கின்றார். அப்படிங்கிற இந்த மூன்று படித்தரங்களாக ஈஸ்வரனுடைய ஞானம் கொடுக்கப்படும். ஆனால் அப்படிப்பட்ட ஞானத்தை இங்கு பேசப்படுகிறதா அப்படின்னு கேட்டால், அவதாரமாக தோன்றுகின்ற இது வந்து என்ன அப்படின்னா, உலகத்தை படைத்த பகவான், இது வந்து முதல் நிலை, முதல் படித்தரம். உலகத்தை தோற்றுவித்த சர்வேஸ்வரன் உலகத்தினுடைய தர்மம் நிலை பெறுவதற்காக தான் அவதாரமாக தோன்றுவது மற்றும் அந்த தோற்றத்தினுடைய நோக்கம் நோக்கம் நிறைவேறுவதா, அப்படி நோக்கம் என்பது நிறைவேறுவதை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது நமக்கு என்ன பிரயோஜனம், இவைகள்தான் இங்கு விவாதிக்கப்படுகிறது. இப்போ நான் வந்து ஈஸ்வரனுடைய பிறப்பை வந்து நான் ஆராய்ச்சி பண்ணினா எனக்கு என்ன கிடைக்கும்? நம்ம வந்து ஒருத்தருடைய வரலாறை வந்து நம்ம ஆராய்ச்சி செய்கிறோம் அப்படின்னா அவர்கள் வந்து எங்கு பிறந்தார்கள், எங்கு வந்து இறந்தார்கள், அதற்கிடையில் என்னென்ன செய்தார்கள் அப்படிங்கிறது என்னுடைய ஃபீல்டை பற்றி. இப்போ ஒருத்தர் வந்து டாக்டரேட் பண்ணுறார் அப்படின்னா அந்த மெடிக்கல் டெர்மினாலஜியை யார் கண்டுபிடித்தாரோ அவருடைய வாழ்க்கையை கொஞ்சம் படிக்கிறதுல அர்த்தம் இருக்குது. இப்பொழுது ஒருவர் ஆயுர்வேதம் படிக்கின்றார் அப்படின்னா அது சம்பந்தமான அது சம்பந்தப்பட்ட நபர்களை படிக்கிறது. அரசியலில் ஒருவர் வந்து நாட்டம் கொள்கிறார் என்றால் முந்தைய அரசியல்வாதிகளுடைய வாழ்க்கையையும் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களையும் படிப்பது சாத்தியம். ஆனால் ஈஸ்வரனை பற்றி நான் தெரிந்து கொண்டால் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, எனக்கு வாழ்க்கையில் கர்மத்தினால் அடைய முடியாத ஒரு நிலை கிடைக்கும், அது அவனுடைய ஸ்வரூபமே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரம். அவனுடைய நான் என்னென்ன வேண்டும் என்று நினைக்கிறேனோ அவைகளும் கிடைக்கும், அதையன்றி அவனுடைய ஸ்வரூபமும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இங்கு இதனுடைய தத்துவம். அதைத்தான் சொன்னார் அவர், தத்துவத்தா யஹ வேத்தி. தத்துவத்தா அப்படின்னாக்கா சாஸ்திரத்தின் துணை கொண்டு சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருப்பது போன்று எவனொருவன் புரிந்து கொள்கிறானோ அப்படின்னு சொல்லி சொல்றது. இங்கு அப்படி புரிந்து கொண்டவர்கள் என்ன விதமான பிரயோஜனத்தை அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தனக்கு முந்தைய, அதாவது வந்து அர்ஜுனனுக்கு முந்தைய காலத்தில் அடைந்தவர்களை பற்றி இங்கே பேசுறார். என்ன பேசுகிறார் அப்படின்னா, வீத ராக பயக்ரோதாகா.
அப்போ ஈஸ்வரனுடைய பிறப்பு, அதாவது ஈஸ்வரனுடைய முழு ஞானமும் எங்கு கொடுக்கப்படும் அப்படின்னா ஏழாவது அத்தியாயத்திற்கு மேலே கொடுக்கப்படும். இங்கு அவதாரமாக வருகின்ற அப்போ உலகத்தில் வந்து ஈஸ்வரன் என்னதான்ப்பா செய்து கொண்டிருக்கிறார். அப்போ ஈஸ்வரன் அப்படிங்கிறது வந்து ஒரு கடவுள் இருக்கின்ற தத்துவம் அப்படின்னு நம்ம புரிந்து கொள்வோம். அப்போ இந்த உலகத்தில் எவைகளையெல்லாம் நான் தெரிந்து கொண்டால் என்னுடைய லௌகிகமான வாழ்க்கை நன்றாக இருக்கும் அப்படின்னு பார்த்து பார்த்து பார்த்து, ஏன்னா இந்த உலகத்தில் வந்து அறிவுன்னு நம்ம சொல்கிறதே புள்ளி விவரங்களை தான் சொல்கிறோம். யாருக்கு அதிகமாக தெரிகிறதோ அவர் அறிவாளி என்று கொள்ளப்படுகிறார். இன்னும் கூட தெரிந்தவர்களை வைத்து தன்னுடைய காரியத்தை சாதிப்பவர் அதிபுத்திசாலி ஆகிறார் இல்லையா? அப்படி அனைத்து விஷயங்களையும் தெரிந்தாலும் கூட அங்கு அஜ்ஞானமானது தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருக்கும், பிரச்சனையானது தீராது. ஆனால் ஈஸ்வரனை பற்றி அறிந்து கொள்ளும் பொழுது வாழ்க்கையானது அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. பிறகு வாழ்க்கையில் முழுமையானது கிடைக்கிறது. அதனால தான் இந்த சர்வேஸ்வரனை பற்றி நாம் அறிந்து கொள்வது என்பது யாருக்கு முதல் சாத்தியம் அப்படின்னு சொல்றார். வீத ராக பயக்ரோதாக மன்மயா மாம் உபாஸ்ரிதாக. இந்த சம்சாரத்திற்கு காரணமாகிய பாருங்க பயம், ராகம், குரோதம் இந்த மூன்றையும் நீக்கி என்னையே பரகதியாக கொண்டு என்னை உபாசித்தவர்கள், மாம் உபாஸ்ரிதாக, என்னை உபாசிப்பவர்கள் அப்படின்னு சொல்லிட்டார். இங்கு உருவ வழிபாடத்தான் அவர் வந்து குறிப்பிடுகிறார். அப்போ ஒரு பகவானுடைய ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டு அந்த உருவம் வந்து அதுவே சாஸ்வதம் அப்படின்னு சொல்லி அந்த உருவத்தில் தன்னை சரணாகதி அடைய செய்து அந்த உருவத்தையே கும்பிடுறது. காலையில் எழுந்தால் அந்த உருவத்திற்கு பூஜை பண்ணிட்டு தான் அடுத்ததை ஆரம்பிக்கிறது. அதில் எண்ணிலடங்கா உருவங்கள் நமக்கு வந்து சாஸ்திரமானது கொடுத்திருக்கிறது. ஒருவருக்கு krishna தான் வந்து எனக்கு பிடிக்கும் அப்படின்னா krishna ஐயே உருவமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒருவருக்கு ராமனைத்தான் பிடிக்கும்னா ராமனை எடுத்துக்கொள்ளலாம். சில பேருக்கு பிள்ளையாரை பிடிக்கும், பிள்ளையாரை வந்து தன்னுடைய இஷ்ட தேவத்தையாக எடுத்துக்கொள்ளலாம். முருகனை பிடிக்கும், அம்பிகையை பிடிக்கும். அப்படிங்கும் பொழுது யாருக்கு எந்த வடிவம், கடவுளினுடைய எந்த தத்துவமானது பிடிக்கிறதோ, ஒவ்வொரு வடிவமும் ஒவ்வொரு தத்துவத்தை உள்ளடக்கி இருப்பதினால், அதாவது உதாரணத்திற்கு அம்பிகையினுடைய இந்த வடிவம் வந்து நம்ம லலிதா சகஸ்ரநாமத்தில் பார்ப்போம் இல்லையா? அந்த அம்பாளினுடைய வடிவம் அது மந்திர ஸ்வரூபிணியாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். சிதக்னி குண்ட சம்போதா தேவகாரிய சமுத்தியதா உத்யத்பானு சகசிராபா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ராகஸ்வரூப பாசாட்யா குரோதாகாராங்க ஸ்வரோஜ்வலா அப்படின்னு சொல்லிட்டு மனோரூபேக்ஷ கோதண்டா பஞ்ச தன்மாத்திர சாயக்கான்னு சொல்கிறோம். அப்போ அந்த அம்பிகை வந்து இந்த லலிதா சகஸ்ரநாமம் நான் வந்து இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய மந்திரம். அது ஒரே ஒரு மந்திரம். நம்முடைய சாஸ்திரத்தில் தான் ஒரு அபூர்வமான அதிசயமான பேரதிசயமான விஷயங்கள்லாம் இருக்கின்றன. இந்த உலகம் வந்து மந்திர ஸ்வரூபமாக இந்த உலகத்தை கட்டுவது, யந்திரத்தில் இந்த உலகத்தை கட்டுவது, பிறகு தந்திரத்தின் மூலமாக இந்த உலகத்தை கட்டுவது. அப்படின்னா இந்த உலகத்தை ஆட்டுவிக்கின்ற சக்தியை நாம் தொடர்பு கொள்ளுவதும் அந்த தொடர்பின் மூலமாக நமக்கு தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் உண்டான வழிமுறைகள் இவைகள் அத்தனை. அதில் அம்பிகையினுடைய நாமங்கள் ஆயிரம் நாமங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ஆயிரம் நாமங்களும் ஒரே மந்திரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது நமக்கு. அதனால தான் அதற்கு பெயர் மாலா மந்திரம்னு சொல்கிறோம். நிறைய பேருக்கு விஷயங்கள் அது தெரியாது. அந்த விஷயம் அறிந்தவர்கள் இந்த விசேஷத்தையும் அறிந்திருப்பார்கள். அது ஒரே மந்திரம். அந்த ஒரே மந்திரத்தில் அம்பிகையினுடைய தோற்றம், அதனுடைய நோக்கம், அதனுடைய காரியம் இவைகள் அத்தனையுமே உள்ளடங்கி இருக்கிறது. அப்புறம் இந்த லலிதா சகஸ்ரநாமம் வந்து பாராயணம் பண்ணினவர் முழுமையாக நவாவரண பூஜை செய்தவர்க்கு நிகராகிறார். தன்னாலேயே வந்து அம்பிகையானவள் தோன்றி ஸ்ரீ சக்கரத்தை நிலை பெறச் செய்து அந்த ஸ்ரீ சக்கரத்தினுடைய ஆவரண பூஜைகள்லாம் செய்து அந்த தேவதைகளுக்கெல்லாம் உபாசனை செய்த அவ்வளவு சமாச்சாரமும் லலிதா சகஸ்ரநாமத்தில் அப்படி கோர்வையாக அமைக்கப்பட்டிருக்கிறது. பெரிய ஒரு அபூர்வமான ஒரு சமாச்சாரம். அந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் வந்து அம்பிகையினுடைய தோற்றத்திலிருந்து ஆரம்பிக்கிறார். அதுதான் வந்து ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்பூதா தேவ காரிய சமுத்தியதா. அந்த இடத்துல வந்து தேவ காரிய சமுத்தியதா, அதாவது வந்து நல்லோர்கள் தேவர்கள்னு அந்த இடத்துல நம்ம சொல்றது வந்து அந்த வரலாற்றில் வந்து தேவர்களை காப்பதற்காக, நல்லோரை காப்பதற்காக சிது என்கின்ற அக்னியிலிருந்து தோன்றிய அம்பிகையானவள் அவள் வந்து என்னென்ன ஆயுதங்களை வைத்திருக்கின்றாள் அப்படின்னாக்கா, விருப்பு வெறுப்பு என்கின்ற வடிவில் இருக்கக்கூடிய பாசத்தை தன்னுடைய கையிலும், கோபமே வடிவமான அங்குசத்தை தன்னுடைய மற்றொரு கையிலும், பிறகு மனிதர்களுடைய மனம் என்கின்ற அந்த ஒரு தத்துவத்தை வில்லாக, கரும்பு என்கின்ற வில்லாக மாற்றி மற்றொரு கையிலும், பிறகு இன்னொரு கையில் மற்றும் ஒரு கையில் வந்து இந்த ஐந்து விஷயங்கள், அதாவது வந்து பஞ்ச தன்மாத்திரைன்னு சொல்லுவோம் இல்லையா, சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஐந்து விஷயங்களை அம்பாகவும் கொண்டிருக்கின்றாள் அப்படின்னு சொல்லி அம்பிகையினுடைய அப்படியே அந்த வருணனை வருகிறது. இந்த வருணனை எதற்காக அப்படின்னு கேட்டால், அம்பிகையினுடைய சரீரம் நமக்கு வந்து ஒரு தாயாக, ஏன்னா அந்த முதல் மந்திரம் வந்து ஸ்ரீமாத்ரே, மாதாவை தான் வந்து நம்ம கும்பிட்றோம். அந்த அம்பாள் வந்து ஒவ்வொரு உயிருக்கும் தாயானவள்.
அப்போது இந்த ஈஸ்வரனை வந்து அம்மாவாக பார்க்கறது, அதுதான் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய மகிமை. அது வந்து ஒரு ஒரு யந்திரத்துடனும் தந்திரத்துடனும் கூடிய ஒரு மகா அற்புதம். யார் மட்டும் பண்ணலாம். அது பாராயணம் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு ஆச்சாரியன்கிட்ட கற்றுண்டு அதை வந்து அப்படியே பாராயணம் பண்ணினாலே போதும், நமக்கு வேண்டியதெல்லாம் சித்திக்கும். அப்படிப்பட்ட அந்த மகிமை அந்த லலிதா சகஸ்ரநாமத்திற்கு அது நம்ம ஒரு தடவை பார்ப்போம். அப்போது இறைவனுடைய உருவம் அப்படிங்கிறதுல அவைகளில் நிறைய தத்துவங்களை நம் பெரியவர்கள் அடக்கி வைத்திருக்கிறார்கள். இப்போ முருகனுக்கு தான் வந்து நிறைய, அதாவது நம்முடைய தமிழ் கடவுள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த முருகனுக்கு வந்து சபரியா பத்ததிங்கிறது தனியாக இருக்கிறது. அவருக்குன்னு யந்திரங்கள், மந்திரங்கள், சாதனைகள்லாம் மிகவும் அபரிமிதமாக இருக்கிறது. அதனால தான் இந்த முருகனை வழிபட்ட சித்தர்கள் அநேகம், அம்பிகையை வழிபட்ட சித்தர்கள் அநேகம், இந்த மாதிரி சிவனை வழிபட்ட சித்தர்கள், விஷ்ணுவை வழிபட்ட சித்தர்கள், இவைகள்லாம் வந்து இவர்கள்லாம் மிகவும் வந்து சக்தி வாய்ந்தவர்களாக திகழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட உபாசகர்களை இங்கு குறிப்பிடுறார். என்னுடைய ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டு அந்த உருவத்தினுடைய பிறப்பினுடைய ரகசியங்களை, அதாவது கிருஷ்ணன், ராமன் போன்ற அவதார மகிமை, அம்பிகையும் அவதாரம் தானே பண்ணினார். அப்போ அம்பிகையினுடைய அவதாரம் அப்படிங்கிறது வந்து அது அவள் வந்து அம்பிகையாகவே இருந்துட்டா இல்லையா, அந்த கடவுள் அப்படிங்கிற அந்த ஈஸ்வர தன்மையோடையே இருந்தது. ஆனால் கிருஷ்ணன் மனிதனாக அவதரித்தார். அப்படிங்கும் பொழுது ஒரு மனிதனுக்குண்டான அத்தனை விசேஷ குணங்களும் அவரிடம் இருக்கும். ஆனாலும் அந்த கடவுள் தன்மை என்பதும் இலங்குகிறது. இந்த இடத்துல நம்ம இப்படி தான் புரிந்து கொள்ள வேண்டும். பிற்காலத்தில், அதாவது கிட்டத்தட்ட பதினோராவது, பன்னிரெண்டாவது, பதிமூன்றாவது அத்தியாயங்களில் எல்லாம் அந்த கடவுள் தன்மை என்பது நம்முள்ளும் உறைந்திருக்கின்றதுன்னு சொல்லும். இந்த சாஸ்திரம் வந்து மிகவும் முழுமையானது. இதோட விடுறதில்லை. கடவுள் எங்கேயோ கைலாசத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார், வைகுண்டத்தில் உட்கார்ந்துருக்கார், அவர்கிட்ட நம்ம எப்படி வந்து கம்யூனிகேட் பண்ணுறது, இங்கிருந்து ஏதாவது என்னது இன்ஸ்டாகிராம் இருக்கிறதா, என்ன எஃபி ஃபேஸ்புக் இருக்கிறதா அப்படின்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே இருக்கின்றார். அந்த கைலாசம் என்பது வைகுண்டம் என்பது இரண்டும் இங்கு இருக்கிறது, நம்ம உள்ளே இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு புரியும். அப்போது இந்த சாஸ்திரம் என்பது எந்த இடத்திலும் நம்மை ஒரு கற்பனை மிகுந்த உலகத்தில் மிதக்க செய்கிறதே இல்லை. Very practical. அப்போது ஒரு உபாசனை செய்பவர்கள் தன்னுடைய விருப்பம், பயம், குரோதம் இவைகளை நீக்கி என்னையே பரகத்தியாக கொண்டு செய்கின்றார்கள். அப்படி அவர்கள் செய்வது ஞான தபஸ் என்று கூறப்படுகிறது.
என்னுடைய பிறப்பினுடைய ரகசியத்தை ஆராய்ந்து பார்ப்பவர்கள், என்னுடைய கர்மத்தினுடைய சூக்ஷ்மங்களை ஏற்றுக்கொள்பவர்கள். இந்த கிருஷ்ணன் வந்து என்ன என்ன பண்ணினார் அப்படிங்கிறது அந்த காலத்திலே நிறைய பேர் ஏற்றுக்கொள்ளவில்லை. சிசுபாலன் ஏற்றுக்கொள்ளவில்லை. துரியோதனுடைய மைண்ட் அவன் ஒரு மாயாவின்னு சொல்லிடுவாங்க. அப்போது ஒரு ஞானியினுடைய செயல்களும் ஈஸ்வரனுடைய செயல்களும் சூக்ஷ்மம் மிகுந்தவைகள். அதை வந்து நம்ம மிஸ்டிக் அப்படின்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மிஸ்டிக் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால் அமானுஷ்யமானது, நம்முடைய புரிந்து கொள்வதற்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லி அதை ஒதுக்கிவிடக்கூடாது. இங்கு அதனுடைய ரகசியமானது இங்கு சொல்லப்படுகிறது. அது கர்மத்திற்கும் அப்பாற்பட்ட அந்த கர்மம் என்பது ஸ்வேச்சா பிராரப்தத்தால் அல்ல, பரேச்சா பிராரப்தம் அப்படின்னு ஒரு சமாச்சாரம் இருக்கு. இவைகளெல்லாம் தருவா ரொம்ப விளக்கமாக சாஸ்திரம் சொல்லி இருக்கிறது. ஆக என்னுடைய ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டு தன்னுடைய பயத்தை ஒதுக்கி, பயத்தை முதல்ல ஒதுக்கணும். மனுஷனுக்கு ஏன் பயம் வருகிறது? பயம் எங்கு வந்து முற்றும் விளக்கப்படும் அப்படின்னா ஆன்மீக முறையான வாழ்க்கையில தான். நம்ம வேற எந்த வாழ்க்கையின் முறையை எடுத்தாலும் பயம் என்பது நமக்கு போகாது. அப்போ பயத்தை விடணும். அப்போ பயத்தை விட வேண்டும் அப்படின்னா எதை பிடிக்கணும்? அதனால தான் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்படின்னு சொல்கிறோம். அப்போது பயம் எதனால் வருதுன்னு கேட்டால் பற்றுனால வருது. பற்றுன்னு சொன்னோன்னே ஏதோ அலர்ஜியான வார்த்தையாக நமக்கெல்லாம் தோணும். இது என்ன சமாச்சாரம்னு கேட்டால் இந்த ஜெனரேஷன் கேப் இருக்குது. யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த பகவத்கீதையை வந்து படிக்கிறது கிடையாது. இதற்கு யார் காரணம்னு கேட்டால் இதற்கு எல்டர்ஸே காரணம். ஏன்னா அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், தன்னுடைய குழந்தைகள் வந்து இந்த வயசுலேயே பகவத்கீதை படிக்கக்கூடாது, வேறு எந்த வயசில் படிக்கணும்னு கேட்டால் கல்யாணமெல்லாம் பண்ணி அவனுடைய குழந்தைகளை எடுத்து அந்த குழந்தையை படிக்க வச்சு அந்த குழந்தைக்கு வந்து திருமணமெல்லாம் பண்ணி வேலை வாங்கி கொடுத்து பிறகு அந்த குழந்தைக்கு ஒரு பேர குழந்தை வந்ததுக்கு பிறகு நம்ம வந்து பகவத்கீதை படிக்க சொல்லலாம். அப்போ தான் வந்து கண்ணெல்லாம் நல்லா தெரியும், காதெல்லாம் நல்லா வந்து கேட்கும், அப்புறம் நல்லா உட்கார்ந்து ஒரு இடத்துல தைரியமாக படிக்கலாம் பாருங்களேன். அங்குதான் நாம் தவறு செய்கின்றோம். வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இந்த ஞானமானது கொடுக்கப்பட வேண்டும். எங்கோ தவறு நிகழ்ந்து விடும். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது அத்தியாயங்கள்லாம் கர்மத்தினுடைய சூட்சுமங்கள், சாதாரண மனிதர்களுடைய கர்மம், இந்த அண்ட சராச்சரங்களுடைய நிகழ்வு என்பதும் ஒரு கர்மம். இவைகள் இரண்டிற்கும் இடையில் இருக்கக்கூடிய தொடர்பும் ஒரு கர்மத்தினால் வெய்யப்பட்டிருக்கிறதா? அப்போ கடவுள் என்பவர் யார், என்னுடைய முக்தி என்பது என்ன, வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்பது என்ன, இவைகள் அத்தனையுமே வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கு முன்பே கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் இல்லையா? நம்ம தான் தவறு பண்றோம். அந்த ஜெனரேஷன் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த காலத்தினுடைய இளைய தலைமுறை வந்து அவர்கள் மிகவும் ஷார்ப், அவர்களுடைய மூளையானது அதீதமான ஒரு ஒரு திறன் கொண்டவைகளாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் சந்தோஷம்தான், விஞ்ஞான வளர்ச்சி அத்தனையுமே சந்தோஷம்தான். ஆனால் அந்த கடவுள் அப்படிங்கிறது வந்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கிறது மட்டுமல்ல, அவைகளில் நிறைய விஷயங்கள் புகுத்தப்பட்டு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறத அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அப்போது பயம், விருப்பு வெறுப்பு, தன்னுடைய குரோதம் இவைகளை ஒதுக்கி என்னை யார் வழிபட்டவர்களோ அவர்கள் அவர்களுடைய ஞான தபசினால், அவர்களுடைய தவத்தினால் தன்னுடைய பாபத்தை விட்டொழித்து பூதாகா அப்படின்னாக்கா தூய்மை உடையவர்களாக, அதாவது வந்து புண்ணிய பலனை கொண்டவர்களாக, மத்பாவம் ஆகதாகா என்னுடைய ஈஸ்வர நிலையை அடைகிறார்கள், என்னை வந்து அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஏதாவது விதிமுறைகள் இருக்கிறதா என்னை வழிபடுவதில்? அதாவது அவரே சொல்லிக்கிறார், ம் என்னை வழிபடுவதில் என்ன விதிமுறைகள் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அடுத்த ஸ்லோகத்தில் சொல்லுகிறார். அதை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான லக்ஷ்மி கட்டாட்சங்களும் கிடைத்து ஞானமும் பூரணமாக சித்தித்து நம்முடைய வாழ்க்கை முழுமை பெற வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமः. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹ ஓம். ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரிஹ ஓம்.
Sai Tv நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.